அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேலேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் மாடுகள் கன்றுகள் எப்போவுமே விற்பனைக்காக இருக்குங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க பதினொன்று டு பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, துவால இறக்கம் இருக்குதுங்க. வண்டி, உழவு, ரேஸு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு ஏற்ற தெளிவான கன்று, நல்ல சுறுசுறுப்பான காளை கன்றும் கூடங்க. உங்களுக்கு காராம்பசு காளை கன்று வேணும், நல்ல படபடப்பான கண்ணாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணும்னா டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி லொக்கேஷன் வாங்கிட்டு நீங்கள் என்றைக்கு நேரில் போகிறீங்களோ அந்த அன்னைக்கு என்ன கன்றுகள் என்ன மாடுகள் இருக்குங்கிறத வாட்ஸ்அப் வாயிலாக வாங்கி உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா தெளிவு பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து விலையெல்லாம் வாங்கி விலையெல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, ஜாயிண்ட் வாடகை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நம்ம ஏற்றலாம்னு முடிவு பண்ணுறோம். ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வேறு ஒரு வீடியோவில் நம்ம போடுற பதிவில் வேறு ஒரு வீடியோ பார்த்துட்டு அதை மாற்றிக்கலாமான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நம்ம விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோம். அதனால தான் இந்த விவரத்தை ஒவ்வொரு பதிவிலுமே மீண்டும் மீண்டும் நம்ம தெளிவுபெற குறிப்பிட்றோங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இப்போ உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்குனதுக்கப்புறம் தான் மீதி வாடகையும் மாட்டினுடைய மீதி பணத்தையும் நம்ம வாங்குகிறோங்க. அது வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு, பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நாங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து ஒரு பதிமூணு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஒரு பண்ணையிலிருந்து கொண்டு வரப்பட்டதுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதனால் வந்து பராமரிப்பு முறையாக இல்லாமல் கொஞ்சம் விட்டுட்டாங்க. நம்ம வந்து குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது இரண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. சுழற்சி முறையில் வருஷத்துக்கு மூன்று முறை குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணிவிட்டு ரெண்டு நேரம் அடர் தீவனம் பிணைஞ்சு வச்சிங்கன்னா கிடாரி அருமையாக மேலே வந்து சேர்ந்துருங்க. நல்ல காதுகள் வந்து நல்ல பெரும் காதுகள்ங்க. நல்ல தோல் நைஸுங்க. தொப்புல இருக்கும், காம்புகள் ஒரு எல்லாமே தெளிவாக இருக்குது. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர்த்து எதுவும் இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கிர் கிடாரி, வயசு பதிமூணு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நேரில் வந்து பார்க்கணுனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். இருபத்தி ஓராயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கறக்க முடியும். சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் கறக்க முடியும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை மாடு. கறவைக்கு ஒழுக்கத்தில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து மாடு வந்து காங்கை மயில மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் கறக்க முடியும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலோ சுழிகளில் மாற்றம் இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லாமே செக் பண்ணி தான் பதிவாக கொண்டு வர்றோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவையும் ஆடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, கரூர் மாவட்டத்துக்கு தேனியிலிருந்து மேய்ச்சலுக்காக கால்நடைகளை ஓட்டிகிட்டு வந்த விவசாயிகள் வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது விற்பனை பதிவு இல்லைங்க. மலைகளில் கால்நடைகளில் நம்மளுடைய பாரம்பரியமான கால்நடைகள் வந்து இன்னும் போய் மேயறதுக்கு முழுமையான அனுமதி இன்னும் கிடைக்கிறது இல்லைங்க. அதுக்கான போராட்டம் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குதுங்க. அதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாட்டு மாடுகளை இன்னும் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எண்ணிக்கையில் மாடுகளை மேய்ச்சல் முறையில் ஓட்டிகிட்டு வருவாங்க. உங்களுடைய விளைநிலங்களுக்கு ஏதாவது தொழு உரம் வேணும்னா கூட அவங்க பட்டி மாதிரி ஒரு இரவோ இரண்டு இரவோ நம்ம இடத்துல தங்க வைப்பாங்க. அதுலேருந்து வரக்கூடிய கோமியம், சாணம் எல்லாமே நம்ம விளைநிலங்களுக்கு இயற்கையாக கிடைக்கிறதுனால அது ஒரு தொழு உரமாக ஆயிரும். அந்த விவசாயிகளுக்கு நம்ம வந்து ஒரு தொகையை வந்து கையில் கொடுப்போமுங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக. அவங்க இந்த விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து வ வளரக்கூடிய காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோடனேயுமே விற்பனை செஞ்சுருவாங்க. தாய் மாடுகளையும் காளைகளையும் பராமரிச்சுட்டு வருவாங்க. இது வந்து இந்த மாதிரியான மாடுகள் வளர்ப்பவங்களை ஆதரிக்கணுங்க. இதற்கு அரசாங்கம் ஏதாவது வந்து ஊக்கத்தொகை கொடுக்கணும். மலைகளில் மேய்க்கிறதுக்கும் ஒரு அனுமதி வழங்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஏன்னா எளிமையாக எல்லோரும் வந்து சொல்லிடுவாங்க, நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு அப்படின்ட்டு. ஆனால் அதிலிருந்து விதிவிலக்காக இன்னும் அதை தொடர்ந்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்களை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். அவங்களுக்கான ஊக்குவிப்பை கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணுங்கிறக்காக தான் இந்த விழிப்புணர்வுக்காக இதை கொண்டு வர்றோங்க. நீங்களும் இந்த மாதிரியான கால்நடைகள் எங்கேயாவது இருந்ததுன்னா அந்த விவசாயிகளை உங்கள் விளைநிலங்களுக்கு ஓட்டிகிட்டு வர சொல்லி அதுக்கான ஒரு தொகையை கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.